கற்பழிக்கப்பட்ட இடத்திலேயே அவங்க கத்தியால் அந்த மர்ம உறுப்பை குத்தி கொன்னு இருக்காங்க. கொழும்பில் நடந்த சம்பவங்கள் இதெல்லாம் யாரும் நீங்க நினைவுபடுத்தவே மாட்டேங்கிறீங்க. ஆனா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் ஒரு பேரளவில் உண்ணாவிரதம் இருந்துட்டு போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு தமிழர்களுக்காக குரல் கொடுப்போம்னு சொல்றாங்க. அதை பிரஸ்ல நீங்க எல்லாம் ஒன்றும் பெருசா எழுதவே மாட்டீங்க. நாலு கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் பேசிக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் பிரஸ்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால என்னுடைய அன்புக்குரிய நெல்லை பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் எனக்கு நாற்பது வருஷமா எல்லா சப்போர்ட்டும் பண்ணியிருக்கிறீங்க. அதனால உங்களை யாரையும் நான் குறை சொல்ல மாட்டேன். அதனால நீங்க வந்து பொதுவா உங்களுடைய தலைமை செய்தி அலுவலகம் சென்னைக்கெல்லாம் அனுப்பி இந்த மாதிரி சம்பவங்கள் நீங்க இப்ப கேட்ட கேள்விகளை கேட்டுட்டு அங்க பாத்துட்டே இருக்கீங்க. கேட்ட கேள்வி கஞ்சா கற்பழிப்பு தமிழ்நாடு நடக்குத உங்க தலைமை அலுவலகத்தை சொல்லி அதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியா போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
தமிழக முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டினார்னு சொன்னீங்க. முதலமைச்சர் சைக்கிள் ஓட்டி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ராகுல் காந்தி பதிலுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம், சென்னையில ரெண்டு பேரும் சேர்ந்து சைக்கிள் ஓட்டுவோம்.
இல்ல, அதாவது நான் சைக்கிள் ஓட்டுற குறையா சொல்லல. அதாவது வெளியே முதலமைச்சர்கள் அவங்களுடைய இதை வந்து நான் குறையா சொல்லல. பட் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இப்போ அவங்க சைக்கிள் ஓட்டுறதையோ அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றதையோ குறையா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் என்ன நடக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்.
பாரதிய ஜனதா கட்சியில ஒரு குழு போட்டிருக்காங்க. குழுவினுடைய தலைவர் டெல்லியில போய் எல்லா தலைவர்கள் எல்லாம் பார்த்து வந்திருக்கிறாரு.
ஆமா,
என்ன இது பாரதிய ஜனதா கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது? நீங்க அதுல குழு உங்க பெயர் இடம்பெறலையே.
பிரச்சனை கிளப்புறீங்களா?
இல்லை, எல்லா இதுலயும் எல்லாரும் பேரும்
அதாவது என்ன பொறுத்த மட்டும் என்னன்னா, கட்சி தலைமை ஒரு முடிவெடுத்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அதுல எச் ராஜா அவர்களை தலைமையா போட்டிருக்கிறாங்க. ஏழு பேர் குழுவுல போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து அவங்க போய் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்காக வேண்டி அவங்க போயிருக்காங்க. அதனால என்ன போட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு பிட்டெல்லாம் இப்படி அடிச்சு விடாதீங்க.
மையக்குழு மையக்குழு கலந்து ஆலோசனை பண்ணி தானே அவங்க முடிவு பண்ண போறாங்க.
நடிகர் நடிகர் விஜய் மாநாட்டுக்கு வந்து இன்னும் அனு- நடிகர் விஜயுடைய மாநாட்டுக்கு கள்ளக்குறிச்சியில தமிழக அரசு இன்னும் அனுமதி கொடுக்கல.
ஆ,
இருபது கேள்வி இருபத்தோரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. விஜயை பார்த்து தமிழக அரசு திமுக பயப்படுதா?
அதாவது பய எந்த கட்சியை ஆரம்பிச்சாலும் அவங்களோட இருக்கு. கட்சி மாநாடு நடத்த அனுமதி கொடுக்கணும், அனுமதி கொடுக்கத்தான் வேணும்.
இருபத்தோரு கேள்விங்கிறது இதுவரைக்கும் நடந்த மாநாடுகள் இது போன்ற கேள்விகள் கேட்கப்பட்ட அப்படிங்கிறது வந்து ஆளுங்கட்சி வந்து பயப்படுதுங்கிற மாதிரி.
ஒருவேளை நீங்க சொன்னது மாதிரி விஜய் பார்த்து பயப்படலாம். கேட்ட அனுமதி கொடுத்துட்டு போனா அந்த பிரச்சனை.
ஒரு கேள்விக்கு சொல்லிட்டோம்னா சப் கொஸ்டின் வராது, உங்களுக்கு கொஸ்டின் தேவையில்லை.
சார், விஜயதாரணி வந்து இந்த கட்சிக்கு வந்து சேர்ந்ததுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கட்சிக்கு வந்து எனக்கு அங்க முக்கியமான த- பொறுப்புகள் வந்துட்டாங்க, ஆனா இப்ப அப்படிங்கிற ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி தேர்தல் முடிச்சுட்டு கொடுப்போம்னு சொன்னாங்க, அதுவும் தரல, அப்புறம் சொன்னாங்க அதையும் தரல, அப்படி இருக்கிறாங்க. எப்படி
நீங்களும் அதாவது எப்படி அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவங்க வந்து இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கும்போது அதை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பதவி நிச்சயமா கொடுக்கத்தான் வேணும். காலதாமதம் ஏற்பட்டிருக்கலாம். காலத்துல அவர்களுக்கு உரிய பொறுப்பு. இப்ப நானும் அதிமுக அமைச்சராக இருந்தேன், அதெல்லாம் இருந்தேன். தலைவர் கொடுத்தாங்க, சட்டமன்ற குழு தலைவர்னு கொடுத்துருக்கேன். நான் நாற்பது இருந்தாலும் இருந்தாலும் கொடுத்தா எனக்கு பதவியே இல்லை. அதுக்கு வேண்டிய இல்லை. நிச்சயமா அவங்களுக்கு பதவி கொடுக்கணும். அதை வந்து கட்சி மேலிடம் கொஞ்சம் காலதாமதம் சுணக்காம நிச்சயமா கொடுக்கணும், கொடுக்க சொல்லுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் திமுக ஆட்சி காலத்துல இருநூத்தி இருபது கோடிக்கு மேல வந்து விளம்பர செலவு மட்டும் பண்ணியிருக்காங்க ஒரு ஆர்டிஐ வந்து மூணு நாலு வருஷத்துக்கு மட்டும் விளம்பர செலவு, அதாவது திட்டங்களை பத்தி பேசுறது, அதுக்காக தமிழகத்துல செலவு பண்ணிருக்காங்க.
ஆமா, எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அதாவது செய்யக்கூடிய காரியங்களை விட செய்யக்கூடிய விளம்பரங்களுக்கு தான் அதிகமா முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. எல்லா காலங்களிலும் பார்த்தா தேர்தலில் பார்த்தா ஒன்றும் சொல்லுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒண்ணுமே இல்லை. இப்ப எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு வந்த உடனே கொடுப்பேன்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷமா கொடுக்கல. இப்பதான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த உடனே அதை அப்போ கையில கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்ப மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது ஆரம்பத்திலிருந்தே கொடுத்திருந்தா அது வந்து எல்லாருக்கும் ஒரு உதவியா இருக்கும், சொன்னதை செய்யக்கூடிய அரசுன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இப்ப வந்து அவங்க இப்பதான் கொடுத்துருக்காங்க. விளம்பரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்ப ஏற்கனவே தொழிற்சாலைகள் வருது அப்படிங்கிறாங்க, எல்லாம் கையெழுத்து போட்டுட்டே இருக்காங்க. தொழிற்சாலை எங்கேயும் வந்த மாதிரி தெரியல. முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்காரு, அவ்வளவுதான்.
மீண்டும் திமுக அதிமுகவோடு கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்குது? அந்த குழுவை வைத்து
மீண்டும்
அதிமுகவோடு ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதா?
அதாவது எனக்கும் வந்தா ரொம்ப சந்தோஷம்தான்.
மதிப்பீடு பண்ணாரு. மதிப்பீட்டு குழு நேற்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டத்தை பார்வையிட வந்திருந்தாங்க. ஆய்வு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தெரிவித்தாரு. நீங்க திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினரா மதிப்பீட்டு குழுல எதுவும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தீங்களா? இந்த திருநெல்வேலி மாவட்டத்துடைய பொதுவான செயல்பாடுகள் எக்ஸிகியூஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் நான் ஏற்கனவே நான் சந்திக்க முடியல, என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நான் கொடுத்துருக்கேன். அதாவது மானூர் கூட்டு குடிநீர் திட்டம் வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணுல போட்டது, இன்னும் முழுசா செயல்பாடுல இல்லை. அதை வந்து உடனடியாக ஏற்கனவே நம்ம உள்ள உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு நேரு அவர்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன், செஞ்சு தரணும். அவர்கள்ட்டே மனு கொடுத்துருந்தேன், அது கார்பரேஷனுக்கு வந்திருக்கு. அது ஒண்ணு. பிற சாலைகள் ரோடுகள் எல்லாம் போட சொல்லியிருக்கோம். ஏன்னா மானூர் தொகு திருநெல்வேலி தொகுதி மட்டும் இல்லை, மாவட்டம் முழுவதுமே நிறைய சாலைகள் கிராம சாலைகள் போட வேண்டியிருக்கு. அதுக்கு நான் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன். அருணா எங்க இது லெட்டர் இருக்கா?
அந்த லெட்டர் ஏதாவது காப்பி இருக்காப்பா? எல்லாமே கொடுத்துருக்கோம். அது மாதிரி திருநெல்வேலியில ஒவ்வொரு வார்டுக்கும் ரெண்டு இடத்துல வந்து போர் போட்டு போர் போட்டு வாட்டர் டேங்க் கொடுக்க வைக்கிறதுக்காக வேண்டி சொல்லியிருக்கேன் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து. ஸோ அதுக்கும் நம்ம ரெப்ரசன்ட் கொடுத்துருக்கோம். அது பிறகு சங்கந்தரடு கிராமத்துக்கு வந்து ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்த கிராம சாலைகள் திட்டம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அறிவிச்சாங்க. அதில் இப்போ ரெண்டு கோடி ரூபாய்க்கு என்னுடைய சங்கந்தரடுக்கு ரீட்டைன் வால் கட்டி ரோடு போடுறாங்க. அப்புறம் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே மத்திய அரசுடைய பணம் இன்னைக்கு நூறு கோடி ரூபா, ஒரு கிரிட்டிக்கல் கேர் சென்டர் எழுபது கோடி ரூபா, இன்னைக்கு இருநூறு கோடி ரூபாய்க்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் கட்டிடங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை கொஞ்சம் குயிக்கா நடத்தணுங்கிறதையும் நான் எஸ்டிமேட் கம்மி. நெல்லை திருத்துக்கு போனதுல ஓட்டு ஏற்கனவே கலெக்டர், அதுக்கு பிறகு நான் சட்டமன்றத்திலையும் பேசினேன். அதுக்கு இப்ப என்னன்னா அதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி வந்து பதினாறு லட்சம் ரூபாய் நான் ஒதுக்கி இருக்கேன். அங்க ஒரு வாட்டர் டேங்க் கட்டுறது. ஏற்கனவே அலவந்தாங்குளம் கிராம நான் முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்துருக்கோம். அது போக இப்போ வந்து தெற்குப்பட்டி, அலவந்தாங்குளம், வடகரை இந்த கிராமங்களுக்கு வந்து பாலம் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு தலா ரெண்டு ரெண்டு கோடி ரூபாயில பாலம் போட்டு இப்போ வந்து அது நபார்டுக்கு இப்போ எழுதியிருக்கிறோம். நபார்டுக்கு எழுதினால அது இன்னும் வர வேண்டி இருக்கு. மூணு நாலு பாலம் சாங்ஷன் ஆயிடுச்சு. அதை ஏற்கனவே திரு அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். ரொம்ப நெடுநாளைய கோரிக்கை திருநெல்வேலி சுற்று புறவழிச்சாலை, அதுக்கு ஏற்கனவே ஆய்வு நடந்துருச்சு. அதில் உறுதி சொல்லியிருக்காரு. நான் பேசுறது அடிப்படையில் அமைச்சர் உறுதி சொல்லி அதுக்குள்ள வேலைகளும் இன்னைக்கு நடக்கு. இதையெல்லாம் துரிதப்படுத்தணும்னு மதிப்புக்குரிய திரு அவர்கள்ட்ட நமது எஸ்டிமேட் கமிட்டி சேர்மன்ட்ட நான் ஏற்கனவே அவரும் அவருடைய ஆய்வு வந்து நல்ல.
ஒரு ட்ரில்லியன் டாலர் நோக்கி போய்கிட்டு இருக்கு தமிழகம் சொல்லிருக்காரு. இன்னைக்கு ஒரு ட்ரில்லியன் டாலர் நோக்கி போகுதா? வேலைவாய்ப்பு பெருகுதா? வேலைவாய்ப்பு வருவதா நினைக்கிறீங்களா? என்ன அது அது குறித்த ஒரு தகவலை தமிழக தமிழக மக்களுக்கு எப்படி தெரியும்?
கூட ஒரே ஒரு கேள்வி, அந்த துரிதப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் இப்ப நம்ம கங்கை கொண்டான் எல்லாம் பாத்தீங்கன்னா வரதா சொல்றாங்க. ஆனா வேலை வாய்ப்பு உள்ளூர் மக்களுக்கு கிடைக்குதா? எல்லாமே வட இந்தியன்ஸ் தான் பாக்குறோம் அடிப்படை வேலைகள்ல. அது
சிப்காட்டை பொறுத்த மட்டும் சிப்காட் முத முத திமுக அந்த சிப்காட் தவிர எந்த தொழிற்சாலையும் முதல்ல வர ரெண்டாயிரத்தி ஒண்ணுல முதலமைச்சரா புரட்சி அம்மா வந்தாங்க. நான் வந்து போக்குவரத்து அமைச்சரா இருந்தேன். அப்ப நான் தான் கஷ்டப்பட்டு கொக்கோ கோலா கம்பெனியை கொண்டு வந்தேன். கொக்கோ கோலா கம்பெனி இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தொழிற்சாலை வரக்கூடாது, தாமிரபரணி ஆற்றுல தண்ணி எடுக்கக்கூடாது அப்படி அன்னைக்கு போராட்டம் பண்ண கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஏடிசி டயர் கம்பெனி, அப்புறம் நோவா கார்பெட் கம்பெனி, அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து எல்லா தொழிற்சாலையும் முடிஞ்ச அளவுலையும் இப்ப முடிஞ்ச அளவுல கிட்டத்தட்ட நம்ம ஊர் ஆட்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சொல்ற கருத்து இருக்கு, வட இந்தியாவில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதை இன்னும் ஒரு நல்ல முறையில சொல்லி முதலமைச்சர்கிட்டயே சொல்லி அதெல்லாம் உள்ளூர்காரங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கு சொல்றேன்.
ஒரு ட்ரில்லியன் டாலர் நோக்கி போகுதா? வேலை வாய்ப்புகள் கிடைக்குதா? பொருளாதார பொருளாதாரம் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய வந்து சேர்ந்துருக்கு.
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பா.